அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். உண்மையாக இந்த நாள் சூப்பரான ஒரு நாள். ஏன்னா திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டையில் வசிக்கின்ற மதிப்புக்குரிய பிரகாசம், அவருடைய தந்தை பெயர் தேவராஜ் ருக்குமணி, அவருடைய மகன் பிரகாசம் மணிமேகலை, அவருடைய மூத்த மகன் முத்துவேல் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்று மே 16, 2025 இன்று காலை மரக்கன்று வைக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து சாலையோரத்தில் முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு வழங்கப் போகின்றோம். முத்துவேல் அவருடைய தந்தை போல் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழவும், அதேபோல் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுப்பேட்டையில் பயின்ற பழைய மாணவர் என்ற முறையில் தொடர்ந்து குறைந்தபட்சம் 7லிருந்து 8 ஆண்டுகள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 மதிப்பெண் பெறுகின்ற மாணவர்களுக்கு தரமான கை கடிகாரம் வழங்கி கொண்டிருக்கின்ற பிரகாசம் ரியல் எஸ்டேட் புதுப்பேட்டை அவர்களுக்கு எங்களது Kalam udavum karngal arakattalai சார்பாகவும் மற்றும் எங்கள் குடும்பம் தில் ஆர்டிஸ்ட் சார்பாகவும் மனதார வாழ்த்துக்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பது கூறுவார்கள். அதுபோல் அந்த இயற்கை துணையுடன் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பிரகாசம் மணிமேகலை அவருடைய மகன், மூத்த மகனுடைய பிறந்தநாள் விழா. இன்று அவர் வந்து தாய்லாந்தில் என்ஜாய் பண்ணியிருக்காரு. வாழ்க்கை ஒரே முறை தான், சூப்பராக வாழணும். வாழ்கிற நாளில் இது மாதிரி பிறந்த நாளில் திருமண நாள்ல எல்லாம் செடி வச்சிங்கன்னா உங்கள் பகுதி செழுமையாக இருக்கும். எதிர்கால சந்ததிகளுக்கு இதை நம்ம விட்டுட்டு போகிறோம். பார்க்கறதுக்குன்னா இது ஒரு மரமாக இருக்கலாம். இந்த வேப்ப மரத்தில் பல ஆயிரம் விதைகள் பழம் பழுக்க போது அந்த பல ஆயிரம் விதைகளில் வந்து ஒரு பல ஆயிரம் மரங்கள் நிச்சயமாக அது மரமாக மாறுன்ற நம்பிக்கையோடு வச்சுன்னு இருக்கோம். வாழ்த்துக்கள் தம்பி.
அனைவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். இன்று பார்த்தீங்கன்னா மே 16, 2025. உண்மையிலேயே மகிழ்ச்சியான நாள். என்னுடைய நண்பர் பிரகாசம் இயற்கை மீட்பு குழுவில் பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கன்றுகள் வச்சார். இன்றைக்கி அவங்க ஊரில் வைக்க போகிறாங்க. அதே போல் எங்கள் ஊரில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் பாச்சல் ஊராட்சி ஜெய்பீம் நகர் பள்ளிக்கூடம் பக்கம் தான் நாங்கள் வைக்கிறோம். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.